T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அம்மனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் பண்ணுறதா இருக்கும். இப்போ வந்து சிவன் பாதி அம்பாள் பாதியாக பண்ணக்கூடிய அலங்காரம் இது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம புடவை வந்து ஒரு பகுதியாக கட்டியிருக்கோம். இந்த சைடு சிவனுக்கு தேவையான புலித்தோல் வந்து கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு இப்போ தெரியுதா? உங்களுக்கு வலது பக்கம் வந்து சிவனும் இடது பக்கம் வந்து அம்பாளும், அந்த மாதிரி முதல்ல புடவை கட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துணியெல்லாம் கட்டி சிவன் பாதி அம்பாள் பாதியாக பண்ணுற மாதிரி வேஷ்டி கட்டிக்கோங்க. புடவை இது மாதிரி கட்டி ஒரு பக்கம் விட்டுருங்க. ஏற்கனவே புடவை கட்டுற வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது, அதில் போயிட்டு பாருங்கள். வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கணுன்றதுனால முக்கியமானதை மட்டும் இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து சந்தனம் வந்து அப்ளை பண்ணுறோம். முதல்ல முகத்துக்கு தான் அப்ளை பண்ணுறோம். இப்போ அப்ளை பண்ணும்பொழுது மேலேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ மேலே வந்து நாகம் இருக்கக்கூடிய மாரியம்மன் இவங்க. அதனால் வந்து இந்த பக்கத்துலேருந்து சந்தனம் பெரிய அம்மனாக இருக்கிறதுனால நிறைய சந்தனம் எங்களுக்கு தேவைப்படுது. அவங்களுக்கு அம்மனுடைய அளவை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி சந்தனத்தையும் புடவையும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மேலேருந்து சந்தனத்தை அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கொண்டு வரதை பாருங்கள். அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் அப்படிங்கிறது சிவன் பாதி அம்பாள் பாதி. இந்த அலங்காரம் கொஞ்சம் கஷ்டமான அலங்காரம் தான். அதனால் கொஞ்சம் கை தேர்ந்தவர்கள் அடிப்படையான அலங்காரங்களை கொஞ்சம் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் நீங்களும் இதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி மேலே ஒரு துணி போட்டுட்டிங்கன்னா சந்தனம் துணி மேலே விழாமல் இருக்கும். இப்போ வந்து சிவனுக்கு நம்ம வித்தியாசம் கொஞ்சம் காமிக்கணும். ஜடாமுடி இருக்க மாதிரி அந்த பக்கம் காமிக்கணும். அம்பாளுக்கு கிரீடத்துலேருந்து வித்தியாசம் காமிக்கணும். ஒவ்வொரு பகுதியுமே ரெண்டு பேருக்குமே ரெண்டு விதமான வித்தியாசங்களை காமிக்கணும். முக வடிவத்தில் இந்த பக்கம் அம்பாள் பெண்மையை காமிக்கணும், இந்த பக்கம் சிவஸ்வரூபமாக சிவனை காமிக்கணும். அப்படின்போது சந்தனம் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பொறுமையாக வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து முகத்துக்கு வந்து முதல்ல வந்து சந்தனத்தை காமனாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தான் பெயிண்டிங்கில் கொஞ்சம் சந்தனத்தில் டிசைனிங்கில் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும். கிரீடத்தில் ஆரம்பத்துலேயே கொஞ்சம் மாற்றிடுங்க, ஏன்னா அப்புறம் சரி பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த சைடு வரும்போது இந்த நெற்றி பகுதியிலையும் கொஞ்சம் மாற்றம் தேவைப்படும். அங்கேருந்தே நம்ம ரெண்டு பாகத்தையும் பிரித்து பண்ணணும். இப்போ வந்து முகத்தை வந்து நல்லா ஷைனிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம நார்மல் சந்தனம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், பில்ல சந்தனம் தான். நீங்களும் அதை யூஸ் பண்ணுங்கள். சிலர் வந்து அலங்காரத்துக்கு மாவுலாம் யூஸ் பண்ணுறீங்க, அது வந்து தனியாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது சந்தனத்திலே பண்ணணும், இது மற்றவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறதுனால நம்ம சந்தனத்தை முழுக்க முழுக்க இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதே மாதிரி சந்தனத்தை அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இப்போ முகத்தில் சந்தனத்தை அப்ளை பண்ணிவிட்டு இந்த வந்து உதடுகள்லாம் நம்ம கையிலேயே ரெடி பண்ணி தான் கொடுக்க போகிறோம்.
ஏற்கனவே அம்மன் சந்தன காப்பு அலங்காரம்லாம் நம்ம சேனலில் இருக்குது, முழுசாக போய் பாருங்கள். புடவை கட்டுற வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த பகுதியில் வந்து சந்தனத்தை பொறுமையாக வந்து முகம், முகத்தில் வந்து உதடு, மூக்கு இந்த பகுதிகளெல்லாம் தனியாக டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம். மேலே வந்து ஐப்ரோஸ் எல்லாமே தனித்தனியாக போடுங்க. இப்போது சிவனுக்கு இந்த பக்கம் வரும்பொழுது, அதாவது நமக்கு வலது கை பக்கம் வரும்போது அங்கே மீசை தேவைப்படும். அதனால் வந்து மூக்கு கீழே அந்த பக்கம் வந்து மீசை வரா மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அம்பாளுக்கு த அப்படியே விட்டுற வேண்டியது தான். இப்போ வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக நான் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் போடுங்க, இல்லை விட்டுருங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா முந்தானை வந்துருச்சு சாரியோடது. சிவனுக்கு வந்து அந்த மாதிரி வராதுங்கிறதுனால மார்பு பகுதி முழுக்கவும் சந்தனத்துலேயே ஷைனிங்காக கொண்டு வாங்க. அது புடவையில் படாத மாதிரி பொறுமையாக வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டு வாங்க. இந்த சைடு காதுலேயும் வந்து வித்தியாசம் காமிக்கணும், அதுலேயும் கொஞ்சம் மாற்றத்தை பண்ணுங்கள். சிவனுக்கு இந்த பகுதியில் வந்து நம்ம கிரீடத்துலேருந்து காமிச்சிட்டோம், ஜடாமுடி காமிச்சிட்டோம். இப்போ சிவனுடைய கழுத்தில் பாம்பு இருக்க மாதிரி நாகத்தையும் வந்து அதில் சேர்த்து சந்தனத்திலே காமிச்சிருக்கோம். இந்த பக்கம் அம்பாள், இந்த பக்கம் நாகம் அப்படிங்கிறத ரெண்டுத்துலேயும் வித்தியாசம் வந்து பொறுமையாக காமிச்சிட்டு வந்தீங்கன்னா இப்போ முகத்திலேயே நம்மளுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும். இப்போ வந்து இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதிக்கு நல்ல மாற்றம் தெரியுது பாருங்கள். இது மாதிரி நாகங்களை இந்த பக்கம் சிவனுடைய பக்கத்தில் நீங்கள் கழுத்தில் இருக்க மாதிரி கொடுத்தீங்கன்னா அலங்காரத்தில் வித்தியாசம் தெரியும். இப்போது சிவன் அம்பாள் ரெண்டு பேருக்கும் முகத்தில் வித்தியாசம் காமிக்கிற மாதிரியான எல்லாம் சந்தன காப்பில் பண்ணியாச்சு. இப்போ கைக்கு வந்து ஃபிங்கர் போடுறதுக்கு அம்மன் பெருசாக இருக்கிறதுனால இந்த கையில் வந்து ஆயுதங்கள் இது மாதிரியான விஷயத்துக்கு இப்போ கையில் எப்படி சந்தனம் பண்ணுறதுன்றதை பொறுமையாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த அலங்காரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் இருக்க கைக்கு வந்து இதே மாதிரி சந்தனத்தை அப்ளை பண்ணிவிட்டு அந்த விரல் வந்து அபய வரதத்தோடு இருக்க மாதிரி பண்ணலாம். அம்பாளுக்கு வந்து கையில் குங்குமம் அந்த பிரம்ம கபலம் கொடுக்குற மாதிரி நம்ம இதை பண்ணலாம். இதை மாதிரியான ஒரு அலங்காரம் உங்களுக்கு சிவராத்திரி எப்போ பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த அலங்காரத்தை கோவில் அர்ச்சகர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சிவன் இருக்க பக்கத்துக்கு ஜடா முடிக்கலாம். இப்போ வந்து கருப்பு கலரில் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டே வரும். பெயிண்டிங் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். பெயிண்ட் வந்து பொறுமையாக அதுக்கேற்ற அளவு ப்ரஷ், சின்ன ப்ரஷ் வச்சு முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். பெரிய ப்ரஷ்ஷில் பண்ணிங்கன்னா முகத்துலலாம் தெரிச்சிடும். அதனால் கவனமாக வந்து பெயிண்டிங் பண்ணணும். இப்போ இந்த சைடு அம்பாளுக்கு கிரீடத்துக்கு வந்து நான் கோல்டன் ஃபாயில் பேப்பர் மடித்து கொடுத்துருக்கேன். முகத்தில் வந்து நல்ல வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் வந்து அம்பாளுக்கு வந்து தலையில் முடி வந்து மடித்து அந்த மடிப்புக்கு கோல்டன் ஃபாயில் பேப்பர் மடித்து மடித்து கையிலேயே தான் நான் ஒட்டியிருக்கேன். அது வந்து எதுவும் கம்லாம் போடல, அந்த ஈரத்துக்கே அது ஒட்டிடும். பிளாக் கலருக்கு மேலே அப்படியே மடித்து கொண்டை பகுதி வர மாதிரி ஒட்டிக்கோங்க. சிவனுக்கு இந்த பகுதி வந்து ஜடாமுடியோட கருப்பு முகம் தெரிஞ்சிடும். இப்போ அம்பாளுடைய முகத்தையும் சிவனுடைய முகத்தையும் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு இந்த முகத்துக்கு பெயிண்டிங் இப்போ கொடுத்துக்கலாம். இப்போ அம்பாளோட முகத்துக்கு வந்து நான் க்ரீன் கொடுக்குறேன். நீங்கள் முடிஞ்சுன்னா அந்த இடத்துல எல்லோ கொடுத்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே எல்லோ கொடுத்து நம்ம பண்ணிட்டோம், இருந்தாலும் இப்போ நான் க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த சைடு எல்லோ கொடுத்துட்டு இந்த சைடு வந்து ஒயிட் கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி செய்யுங்க.
நான் க்ரீன் தேவைப்படுறதுனால இந்த அலங்காரத்துக்கு மட்டும் க்ரீன் கொடுத்துருக்கேன். நீங்கள் க்ரீன் கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை, ரெட்டு கொடுக்கலாம், இந்த சைடு ஒயிட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் கொடுங்க. இப்போ வந்து பெயிண்டிங் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த சைடு வந்து சிவனுக்கு அதே மாதிரி கொடுத்தாச்சு சந்தனத்துலேயே. இந்த சைடு அம்பாளுக்கு மட்டும் பச்சை கலரில் கொடுத்துருக்கேன். சிவனுக்கு வந்து கிரீட அந்த ஜடாமுடியில் வந்து டிஃப்ரெண்ட் தெரியணுன்னு நம்மளுக்கு மேலேருந்து, அதாவது நம்மளுக்கு சில்வர் ஃபாயில் வந்து மடித்து முடி தனியாக காமிக்கணும் இல்லையா, அதுக்காக சில்வர் ஃபாயில் மடித்து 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 இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். இப்போ முகத்தில் வந்து அம்பாள் வந்து பச்சை கலர்லேயும் சிவன் வந்து சந்தனத்தில் நமக்கு தெரிகிறாரு. அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போது நம்ம முகத்துக்கு அலங்காரம் கொடுத்தாச்சு. இப்போ கண்ணுக்கான பகுதி வந்திருக்கும் போது இந்த இடத்துல பிளாக் கலர் கொடுக்குறேன் பாருங்கள். ஐப்ரோக்கு தனியாக பிளாக் கொடுக்குறேன். இப்போ அந்த foil paper, silver foil paper ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். அது வந்து அப்போ தான் நம்மளுக்கு பின்னாடி இருக்க அம்மனுடைய அந்த நெருப்பு வந்து தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த சில்வர் ஃபாயிலை கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த கண் புருவத்துக்கு பிளாக் கலர் கொடுத்தாச்சு. இந்த பக்கம் அம்பாள் வந்து பச்சை திருமேனியில் தெரிகிற மாதிரியும், இந்த பக்கம் சிவன் வந்து சந்தனத்திலே தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ கண்ணுக்கு வந்து அதை பெயிண்டில் பிளாக் கலர் கொடுத்துட்ருக்கேன். கண்ணுக்கு வந்து பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். ப்ரஷ் வந்து சின்ன ப்ரஷ்ஷில் தான் பண்ணணும். இதே மாதிரி இப்போ சிவனுக்கு பண்ணும்போதும் எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோன்னு பாருங்க. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். இந்த நம்ம எந்த கீழே துணி கட்டுறதுல கூட கொஞ்சம் அலங்காரத்தில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வந்தாலும் முகத்தில் வந்து அது பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் வந்து சரியாக தெரியாமல் போயிடும். இப்போ அந்த மீசைக்கு பிளாக் கொடுக்குறதுலேருந்து கண் இது எல்லாத்துலேயும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக பொறுமையாக பண்ணால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். பாம்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பாம்பு தெரிகிற மாதிரி அந்த லைன் போட்டுட்டு அதில் வந்து அந்த நாமம் தெரியும் இல்லையா பாம்புக்கு, அதை மாதிரி அதையும் வந்து இதில் வரைஞ்சிருக்கோம். இதே மாதிரி தான் இந்த பகுதிக்கும் பண்ணணும், அந்த பகுதிக்கும் பண்ணணும். மிக முக்கியமாக இதில் பண்ணும்பொழுது பெயிண்டிங் கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணால் மட்டும்தான் அலங்காரம் நல்லாயிருக்கும். பெயிண்டிங் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். அவசரமாக பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்ற இடங்களில் பட்டுருச்சுன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பெயிண்டிங் பண்ணும்போது பக்கத்தில் துணி வச்சுக்கோங்க. அடிக்கடி கையை தொடச்சிட்டு பொறுமையாக one by step by step பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். வந்து அந்த பாம்புக்கு பெயிண்டிங் கொடுத்தாச்சு. இப்போ சிவன் தனியாக தெரிகிற மாதிரி எவ்வளோ வித்தியாசங்கள் அதில் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடுக்கு பேப்பர் தனியாக போட்டிருக்கேன், இந்த சைடு பெயிண்டிங்லேயே காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து வேறு ஏதாவது நகையில் கூட வித்தியாசம் காமிக்க முடிஞ்சால் கண்டிப்பாக காமிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஃபுல்லாகவே கலரிங் மாற்றிருக்கோம். கை விரல்லாம் இருக்கு இல்லையா, கை விரல்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி பெயிண்டிங்க்கு நம்ம கொடுக்குறோம். அம்பாளுக்கு வந்து பச்சை நிறத்துலையும் சிவனுக்கு வந்து சந்தனத்துலையும் கொடுத்துருக்கோம். அங்கே விரலில் பாருங்கள் பெயிண்டிங் கொடுத்துருக்கோம். இங்கே டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இப்போ வந்து முழுசாக வந்து சிவன் பாதி அம்பாள் பாதி அப்படிங்கிற தோற்றம் அர்த்தநாரீஸ்வரர் கோலம். இப்போ வந்து நகையிலையும் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். நல்ல வித்தியாசம் கிளியராக தெரியுது. வந்து முழு அலங்காரம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் பூ மாலைலாம் போட்டுக்கலாம். சிவனுடைய அலங்காரத்துக்கு அந்த சூலத்தில் பார்த்திங்கன்னா உடுக்கை இருக்குது. இங்கே அம்பாளுக்கு வந்து அதில் உடுக்கை இருக்காது. ரெண்டு சூலம் கொடுத்துருக்கோம். இதுதான் முழு அலங்காரம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அலங்காரம் பற்றின நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. எல்லோரும் ஒவ்வொரு அலங்காரத்தையும் போய் பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி அந்த ஃபோட்டோஸை வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.